இன்றைக்கான கேள்வி, தன்வந்திரி மஹால் கட்டியது யார்? ஃபர்ஸ்ட் இந்த தன்வந்திரி மஹால் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். தன்வந்திரி மஹால் அப்படிங்கிறது ஒரு மூலிகை ஆராய்ச்சி மையம். இது யாருக்கெல்லாம் அப்படின்னு பார்த்துட்டா மனிதர்களுக்கு மற்றும் விலங்குகளுக்கு, மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமான மூலிகை ஆராய்ச்சி மையம். இங்க அவங்களுக்கு வந்து மூலிகை ரிலேட் மூலிகை வச்சு மருந்துகள் தயாரிச்சிருக்காங்க. யாராருக்கு? மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும். ஓகே, அப்படிப்பட்ட இந்த சிறப்பான தன்வந்திரி மஹாலை கட்டினது யாரு அப்படின்னா மன்னர் இரண்டாம் சரபோஜி. சரபோஜி. நம்மளுக்கு சரபோஜி அப்படிங்கிற வார்த்தை கேட்டாலே தஞ்சாவூர் தஞ்சை நூலகம் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். ஓகே, ஏன்னா இவர் வந்து புத்தகங்கள் மேலேயும் ஆர்வம் கொண்டவர். அதே மாதிரி இந்த தன்வந்திரி அப்படிங்கிற வார்த்தை கேட்டாலே அது வந்து மருத்துவ மருத்துவ கடவுள் தான் அவரோட பேர், சரியா? அதனால தன்வந்திரி மஹால் அப்படின்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சி மையத்தை நிறுவி அங்க வந்து மூலிகைகள்ல மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் காயங்களாகட்டும் நோய்களாகட்டும் குணப்படுத்துற மூலிகைகள் வந்து தயாரிச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கான ஆராய்ச்சி மையம். இவர் பார்த்துட்டா ஆஹ் பதினெட்டு தொகுதிகளா நூல்கள் வந்து வெளியிட்டிருக்காரு, அதாவது மூலிகை குறிப்புகள். அது போக இப்பெல்லாம் நம்ம எப்படி பிக்சர்ஸோட படிக்கிறோம் அந்த மாதிரி கையினால் வரையப்பட்ட ஓவியங்கள் கொண்ட நூல்கள், அதாவது மூலிகை மூலிகை இப்படிதான் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கையினால் வரையப்பட்ட அந்த ஒரு பிக்சர் அது போட்ட புத்தகங்களும் அவங்க தயாரிச்சு பாதுகாக்கிறாரு.